உப்புக்கண்டம்னு சொன்னதுமே எல்லாத்துக்குமே சாப்பிடணும்னு தோணும். அதை உங்களுக்கு இப்போ வீடியோவாகவே காமிக்கிறேன். எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எலும்பு, சதைகள், கொழுப்பு எல்லாத்தையும் கழிச்ச தனிக்கறி ஆட்டுக்கறியை எடுத்து தண்ணியில் கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுருக்கோம். கூட இஞ்சிகளை அரைச்ச சாறு, பூண்டு சாறு, காஷ்மீர் சில்லி மூணையும் சேர்த்து அந்த கழுவி வச்சுருக்கக்கூடிய கறியில் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் மசாலா ஊற வைக்கிறோம். மசாலாக்கள் கறியோட செட் ஆகிறதுக்கு குறைஞ்சது 2 மணி நேரம் ஆகும். கூடுதலாக 3 மணி நேரம் வரைக்கும் வச்சுக்கலாம். 2 மணி நேரம் கழித்து ஒரு நூல் எடுத்து அதில் கறிகளை கேப் விட்டு தள்ளி தள்ளி ஒரு கறியும் ஒரு கறியும் படாத அளவுக்கு கெட்டி வைக்கணும். 5 நாள் நல்ல வெயிலில் காய போட்டிங்க அப்படின்னா துண்டு துண்டாக வந்துடும். அதை சுத்தியலில் தட்டின மாதிரி தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் பொரித்து சாப்பிடலாம். உப்புக்கண்டம் குழம்பு நிறைய பேர் வச்சு சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி இதை ஊற வச்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்க்குறோம்.